நேற்று கூட வந்து தெய்வான பாட்டி கூட வந்து பேசுகிறேன், உடம்புக்கு முடியல, காய்ச்சல் ஜுரமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
சடன் அண்டை காலையில் ஒரு 8 மணி போல் கோல் ஒன்று வந்துச்சு. அப்படி அம்மம்மா தவறிட்டாங்கன்னு சொல்லி. தெய்வான பாட்டி மழை அதுகள் பெஞ்சது தானே, அதில் வெளியே நடந்து தெரிஞ்சிருக்கா போல். அப்போ சேத்து புண்ணாக்கிட்டு, அது சேத்து புண்ணாக்கிட்டா முதல்ல காய்ச்சல் வந்துட்டுடா, ஏலாமல் இருக்குது காய்ச்சல் உடம்பெல்லாம்னு சொல்லி சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம அந்த
தெய்வான பாட்டியை நிறைய பேருக்கு பிடிச்சி, எங்களுக்கு எப்படி பிடிச்சதோ அது மாதிரி நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. காரணம் வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்க எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க இந்த வயசுலேயும் தனிமையில், அதுவும் நிறைய பேருக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அவங்கள்ட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க ஷேர் பண்ணி கொள்கிறாங்க. அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் சொந்தங்களை சேமித்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து இறுதியில் நம்ம இறந்து போகும்போது தான் தெரியும். அம்மா இந்த ஆத்மா வந்து சாந்தி வர்றதுக்கு நாங்கள் வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். Welcome to RJ with Okay, இப்போ வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய நாட்களில் ஆர்ஜே தமிழாவோட வீடியோஸ் பார்த்துருந்தாலும் தெரிஞ்சிருக்கும்.
KG.
சடன்லி வந்து நாங்கள் வெட்டிக்குள்ளே நின்றுருப்போம், அதாவது நிவாரணம் ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருப்போம். வரும்போது கூட மூதூரில் என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படி சொல்லி கூட ஒரு வீடியோ காண்பிச்சிருப்போம். பட் நாங்கள் மட்டக்களப்புக்கு போகிறோம் அப்படி சொல்லி ஒரு வீடியோ காண்பிச்சிருக்க மாட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்த டேட் வந்து வேறு, அதாவது நார்த்துலேருந்து ஈஸ்ட்டுக்கு வரதுக்கான ஃபிக்ஸ் பண்ணியிருந்த டேட்டு வேறு. ஆனால் நாங்கள் சடன்லி வந்ததுக்கான காரணம் வந்து வேறு. இந்த டேட்க்கு வந்து கிடையாது நாங்கள் வரணும்னு ஒன்று இருந்தது. வந்ததுக்கான மெயின் காரணம், நான் மூதூர் எப்படி இருக்குது, பாதிக்கப்பட்டிருக்கு அப்படி சொல்லி சொன்ன வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்லியிருந்தேன், பிரசாந்துக்கு தவிர்க்க முடியாத ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதனால தான் வந்திருக்கிறோம் அப்படி சொல்லி. ஸோ அதை பற்றின ஒரு காணொளி எதற்காக வந்தோம் அப்படி சொல்லி சொல்லுங்கள் பிரதர். காரியமெல்லாம் முடிஞ்சுதா?
அது முடிஞ்சுது, நேற்று 3 முடிஞ்சுது.
ம்
என்னென்னு சொன்னால், நான் பிளான் பண்ணியிருந்தது 12ஆம் தேதி தான். ரெண்டாம் ஏப்ரல் எனக்கு 15ஆம் தேதி கோர்ஸ்.
ம்
அவள் மட்டுக்கு மட்டும் வராமல் 12ஆம் தேதி வந்தால் ஓகே இருக்கும்னு சொல்லி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தது. அப்போ இருக்கும்போது சடனாக காலையில் ஒரு 8 மணி போல் கோல் ஒன்று வந்துச்சு. அப்படி அம்மம்மா தவறிட்டாங்கன்னு சொல்லி. அம்மம்மான்னு சொன்னால் அம்மம்மாவோட அக்கா
அக்கா தங்கச்சி அவங்க
தங்கச்சி, அவங்க வரணுமா இருந்தவங்க முன்னாடி. அந்த டைம் பார்த்து கொள்ளையில் திருப்பி சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம அந்த கிளிநொச்சியில் நிற்கும் போது ரோட்டெல்லாம் பிளாக் ஆகிட்டுது. அப்போ சொன்னவங்க கொஞ்சமாக சீரியஸாக தான் இருக்குன்னு சொல்லி, சரி ஓகே நான் கொஞ்சம் எல்லாம் கிளியர் ஆகணுன்னே பார்த்து வரணும்னு தான் சொல்லிட்டு இருந்தது. சடனாண்டே காலையில் கால் வந்துச்சு, ஆள் டெத் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்யறோம் ஒன்றும் செய்யலாது இப்படிலான்ட்டு சொல்லிட்டு சடனாக வலிக்கிட்டது, அவசரமாக வலிக்கிட்டு வந்தது தான். ஒரு மாதிரி காரியம் செய்த அந்த டைமுக்குள்ளே வந்து சேர்ந்துட்டோம்.
சேர்ந்துட்டு, அதாவது அன்றைக்கி மார்னிங்லேருந்து நியூஸ் கிடச்சுன்னா அவருக்கும் ஒரு பதட்டம், என்ன செய்கிறது, எப்படி போகிறது, இந்த டைமுக்குள்ளே போயிடலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் சொன்னால்.
அதனால பஸ் பார்த்தது, பஸ் இருக்குது. ஆனால் அந்த பஸ்ஸுக்கு இருந்தாலும் அந்த காரியம் செய்த அந்த குறிப்பிட்ட டைமுக்கு வந்து சேர இல்லாது.
ம்
அப்போ இல்லைன்னு சொன்னால் நான் பஸ் பிர்லானை விட்டுட்டு பஸ்ஸில் நான் வந்திருப்பேன், வந்துட்டு திருப்பி ரிட்டன் போயிருப்பேன்.
ம்
என்னென்னு சொன்னால் அந்த டைமில் அங்கேருந்து வந்தாலும் பஸ்ஸில் இந்த குறிப்பிட்ட டைமுக்கு வர இயலாது. அப்போ பார்த்தோம் பைக்கில் போனால் ஒரு மாதிரி அவதானமாக ஓடலாம், ஓடி ஒரு மாதிரி போகலாமன்ற ஒரு நம்பிக்கையில் தான் ரெண்டு பேரும் பலிக்கிட்டு வந்தோம்.
ம் வந்து
வரும்போது நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா இதுக்கு வந்து கொண்டிருந்தோம் வீடியோ எடுத்தேன் அப்படின்றது இல்லை. நாங்கள் வரும்போதே 12ஆம் தேதி வரும்போதே அந்த வீடியோ எப்படி இருக்கணும் என்று சொல்லித்தான் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எடுப்ப வேண்டி இருந்தது.
ம்
அதோடு எங்கிட்டையும் ஒரு 2-3 பேர் கேட்டவங்க, தம்பி அங்கே நிற்கையில் ரிங்கோ வந்து மூதூரால் வெட்டிக்குள்ளே வரக்கூடிய வசதி இருக்கா, இப்போ என்ன மாதிரி இருந்தாலும் தெரியலை, நாங்கள் இன்னும் போகலை, நாங்கள் பிளான் பண்ணி வந்தது வருவோம் மூதூரோட போயிடலான்னு சொன்னால் கந்தலாய் போட்டு திருப்பி கவர்னை ஏற்றி திருப்பி பெட்டிக்குள்ளே போகிறதா தான் பிளானை வந்து நாங்கள் மரா மூதூர் என்னென்னு சொன்னால் திருத்து வேலையை நடந்து கொண்டிருக்கு.
ம் ம் ம்
நம்ம சொன்ன ரோட்டில் கல்லுகள் அதில் இருக்குது, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
அதால் ஒரு மாதிரி வந்து ஒரு 4, 4:30க்கு பெட்டிக்குள்ளுக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம். அதாவது அவங்க நம்ம கால் பண்ணப்போ சொன்னாங்க வந்துட்டு அப்படியும் நோட்டீஸில் வந்து போட்டிருந்தாங்க, உடம்பை வந்து 4 மணிக்கெலாம் ஈவினிங் இங்கேருந்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போது நாங்கள் வாரதில் பயணம் இருக்கணும்னு சொன்னால் அவன் ஃபீல் பண்ணதுன்னு சொன்னால் அவங்க வருத்தமாக இருந்த டைமில் வந்துட்டு பார்க்க முடியல, அங்கே தான் இருந்தான். ஸோ வந்து லாஸ்ட்டாக வந்து கிரியை பண்ணுற, அதாவது அந்த காரியங்கள் பண்ணும்போதாச்சும் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான். ரைட், அப்போ எங்களால் நாங்கள் யோசிச்சு பார்க்கல இந்த டைமுக்குள்ளே வந்து சேர்ந்துருவோம் அப்படிங்கிறது. அங்கேருந்து எடுக்கும்போது ஒரு 11:30 12:45 இருக்கும் மேடம்,
இல்லை 10:30 10:45 இருக்கும்.
10:45 10:45 ஓகே, அந்த டைம் இருக்கும். ஸோ அங்கேருந்து எடுத்தோம். ஆனால் இங்கே வந்து சேரும்போது ஓகே 4:30 ஆகிட்டுது. ஆனால் நாங்கள் வார நேரம் வீட்டில் இருந்து எடுத்துட்டாங்க. அப்போது சொல்லியிருந்தாங்க வந்து இப்போ தான் சுடுகாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. ஸோ போனால் அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனதும் வந்து நாங்கள் லாஸ்ட்டாக போய் சந்தித்து அந்த காரியங்கள், அதாவது இறுதி காரியங்கள் வந்துட்டு சுடுகாட்டில் பண்ணுவாங்க தானே. ஸோ அதை வந்து பண்ணாங்க. உண்மையில் ஒருத்தங்கள் பிறக்கும்போது நம்ம கூட அந்த எவ்வளோ சந்தோஷப்படுறோமோ, இறக்கும்போது அனுதாபங்கள் தெரிவித்து அவங்க கூட வந்து நம்ம பக்கபலமாக இருக்கணும். அண்டு நம்ம இறந்தப்போ தான் தெரியும் வந்து நம்ம எவ்வளோ பேர், அதாவது எந்த அளவுக்கு வசதி சொத்துக்களை நம்ம சேமித்து வச்சுருக்கோம்னு சொல்லி தெரியாது. ஆனால் சொந்தங்களை சேமித்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து இறுதியில் நம்ம இறந்து போகும்போது தான் தெரியும். ஸோ அந்தளவுக்கு அண்டு நம்மளும் வந்து எத்தனை பேரோட மரணங்களுக்கு வந்து ஆறுதலாக இருந்து அவங்களோட காரியங்களில் கூடவே இருந்து பக்கபலமாக இருந்து துணையாக இருக்கிறோமோ, நாளைக்கு நாம் இருந்தால் கூட வந்து அத்தனை பேர் நம்மளுக்கு துணையாக இருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் எங்களோட ஊரில் கூட வந்து தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் யார் இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போவோம் அவங்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கிறதுக்கு. கடைசி கிரியையில் வந்துட்டு அந்த வாய்க்கரிசன்னு சொல்லுவாங்க இங்கே, அந்த வாய்க்கரிசி போடுறது, கடைசி 3 படி மண் போடுறது அப்படி. ஸோ அவனோடது வந்து இப்போ வேறு யாராச்சும் என்னாலும் பிரச்சனை இல்லை, அம்மம்மா அப்போ கடைசியாக வந்து வருத்தமாக கிரிட்டிக்கலான அந்த கட்டத்தில் இருந்து கூட வந்து பார்க்க முடியலை. இப்போ கடைசி காரியத்திலேயாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான். ரைட், அப்போ போவோம். உண்மையில முடிஞ்ச அளவுக்கு அதாவது கடமை ஸ்பீடாகவும் வந்து போகக்கூடாது. ஏன்னா ரோடு எவ்வளோ மோசமாக இருக்குன்றது தெரியும். நாங்கள் அந்த வீடியோவில் காமிச்சிருந்தோம், எல்லாமே பள்ளங்குழியாக இருந்தது. போவோம், ஓரளவுக்கு நிதானமான முறையில் போவோம். ஆண்டவன் பிரித்த வீதி போய் ஏரியா சேர்ந்தால் காரியங்களை பண்ணலாம் அப்படிங்கிற மைண்டில் தான் வந்தோம். பட் நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். ஆனால் வந்து நாங்கள் பிளான் ரெண்டு வச்சுருந்தோம். இப்போ நாங்கள் சரி சிவரானங்களுக்கு தெரியாது என்ன சொன்னால், நாங்கள் தான் வந்து நார்த்துலேருந்து ஈஸ்ட்டுக்கு வந்து வாரம். இதுக்கு முதல்ல வந்து அந்த ரோட்டால் வந்த யாருமே வந்து இல்லை அவங்களோட டவுட் கேட்குறதுக்குன்னு சொன்னால், நாங்கள் வரும்போது தான் பிரசாந்த் சொன்ன மாதிரி எங்கள்கிட்டயே கால் பண்ணி தெரிஞ்சு வந்து கேட்டிருந்தாங்க, அங்கேருந்து இங்கே வாரத்துக்கு ரூட் கிளியரா, ஓகே வரலாமா அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன் இப்போ தான் வந்து கொண்டிருக்கிறோம், கம்ப்ளீட்டாக வந்து வெட்டிக்குள்ளே வந்ததுக்கு பிறகு தான் தெரியும் இந்த ரோட்டால் நீங்கள் வரலாமா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி வந்துட்டு இருக்கும்போது சப்போஸ் மூதூரில் தண்ணி வடியாமல் இருந்திருக்க நாங்கள் கந்தளாய் ரூட்டை எடுத்து ஹபரன் விட்டு அப்படியே பொலனறுவை வந்து தான் சேர்ந்துருப்போம். பட் எங்களுக்கு தண்ணியெல்லாம் வடிஞ்சு ரோட்டு மட்டும் கொஞ்சம் மோசமாக இருந்த நிலையில் வந்து சேர்ந்துட்டோம். ஆனால் இன்னும் ஒரு 2 டேஸுக்கு முன்னால் வந்திருக்க வர இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு ரெண்டு நாளால் தான் அந்த தண்ணி, ஒரு 2 நாளைக்கு முதல்ல தான் அந்த தண்ணி வடிய தொடங்குனது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பயங்கர சேதம் அந்த இடங்களே வந்து உண்மையில் உயிர் சேதங்கள் இல்லாமல், ஆனால் விலங்குகளோட உயிர் சேதங்கள் அதிகம். உண்மையில் மாடுகள், ஆடுகள், அந்த கால்நடை வளர்ப்புகள் நிறைய இறந்திருந்தது. அதோட போக வீடுகள்லாம் உண்மையில் நேற்றைய வீடியோவில் கூட நாங்கள் கொடுத்துருந்தோம் சுனாமியா இல்லை புயலா என்ன சொன்னால் அந்தளவுக்கு இருந்தது, அதோட வீரியம் மட்டும் தான் சொல்லியிருந்தோம். அதுக்குள்ளே ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தார் வந்து என்ன சுனாமியெல்லாம் வீடியோ போடுறீங்க. நாங்கள் சொன்னோம் டவுட்டாக தான் என்ன சொன்னால் அந்த சுனாமியோட அளவுக்கு அது அடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் சொல்லியிருந்தோம். அதுக்கு ஒப்பாக வந்து சுனாமி அடிக்கணும், சுனாமி அடிச்செல்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்லலை. ஸோ ஒருத்தவங்க வந்து ஒரு வீடியோ முழுமையாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ண தொடங்க. நாங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கொள்கிறோம்னு சொன்னால் நாங்கள் எவ்வளோ சந்திச்சிட்டோம். ஆனால் உண்மையில் ஒருத்தவங்கள்ட்ட பிறப்புக்கு நான் சொன்ன மாதிரி பிறப்புக்கு வந்து எவ்வளோ ஆறுதலாக இருக்குமோ பக்கபலமாக இருக்குமோ அது மாதிரி இறப்புக்கும் இருக்கணும். ஸோ அந்த வகையில் தான் வந்து இப்போ தெரிஞ்சவங்க ஒரு சில பேர் வந்து அனுதாபம் சொல்லியிருந்தாங்க வந்து பிரசாந்த் கிட்ட. எனக்கும் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருந்தாங்க. நான் இன்னும் அதை ஃபார்வேர்ட் பண்ணலை, இனி தான் பண்ணுவேன். ஓகே, ஸோ இங்கே வந்து இப்போ என்னோட எத்தனை நாள்
இன்றைக்கு 4 நாள்.
அப்போ அந்த புக்கு அந்த கிரிய காரியம் முடிஞ்சுதா?
அது நேற்று 3
மூணில் வந்து பண்ணுவாங்க. இப்போ மற்ற மற்ற ஏரியாக்கள் எப்படி பண்ணுவாங்க சரியா, ஒவ்வொரு ஒரு இடத்த பொறுத்த மட்டும் வந்து அந்த காரியங்கள் வந்து பண்ணுவாங்க.
3 8 31
8 31 அகால மரம்னு சொன்னால் 41 வரையும் செய்வாங்க.
41 வரைக்கும் செய்வாங்க. சில நகர்ப்புறங்களில் இப்போ எல்லாரும் மறைவிட்டாங்கன்னு சொன்னால் எல்லா பேரும் அரசாங்கத்து வேலை, அடுத்தது அந்த ஆட்களுக்கு அவங்க வேலை, மற்ற அரசாங்கம்னு சொல்லி மற்ற ப்ரைவேட் கம்பெனியில் வேலை அப்படின்றதுனால சில இதில் 8ஓட முடிச்சிடுவாங்க.
ம்
8ஓட காரியம் எல்லாம் செஞ்சுட்டு எல்லாம் முடிச்சிடுவாங்க.
ஆ
ஆனால் நம்முடைய கிராமப்புற சைட்டுலாம் இப்போ வரைக்கும் அந்த 31 வரைக்கும் ஆட்கள் என்னென்னு சொன்னால் சொந்த பந்தம் வரும், உற்ற என்னென்னு சொன்னால் ஊரில் இருக்கிறவங்க வருவாங்க.
கொள்ளலாம். ம்
என்னென்னு சொன்னால் இப்போ ஆட்கள் வருது. அன்றைக்கு மட்டும் 3 டேட் கிராங்குளத்தில்.
உங்களோட ஊரில் கிராமத்தில் உண்மையில் நிறைய பேர் இறக்குறது விசேஷம் தான். என்ன நிறைய டெத் விழுறது எனக்கு தெரிஞ்சு.
என்னென்னு சொல்ல இறப்பு பிறப்பு நம்மட கையில் அது இல்லை. அது அன்றைக்கு எனக்கும் தெரியல.
ஆனால்
அப்போ அன்றைக்கு சுடுகாட்டுக்கு போன டைம்லாம் சொன்னாங்க இதோட இது 3வது டெத்துன்னு சொல்லி ஒரே நாளில்.
ஒரே நாளில்.
திருப்பி அடுத்த நாளும் இன்னொரு டெத்.
அதால் எல்லா இடத்தையும் ஊருக்குள்ளே எல்லா பேரும் இல்லைன்னு சொன்னால் ஒரு இடத்த இப்போ இறந்துட்டாங்கன்னு சொன்னால் நைட்டில் நிறைய பேர் வருவாங்க. இப்போ எல்லா இடத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் போய்க்கணும்.
ம்.
என்ன சொல்லுவாங்க, பிறப்புக்கு போகலாட்டி இறப்புக்கு, வாழ்வுக்கு போகலாட்டி, ஏன்னா வாழ்வுக்கு போகலாட்டி சாவுக்கு போகணும்னு சொல்லுவாங்க.
பிறகு கண்டிப்பாக சாவுக்கு போகணும்.
அதை தாண்டி அன்றைக்கு பிளான் பண்ணியிருந்து வேறு என்ன சொன்னால் அதுக்கு முன்னாள் நைட்டு இப்போ கடைசியாக இந்த யானை எங்களை வழிமறைச்சோன்னு சொல்லி அந்த இதுக்கப்புறம் தெய்வான பாட்டி போய் பார்க்கையில் அப்போ அன்றைக்கு நைட் கால் பண்ணாங்க தெய்வான பாட்டி, மழை அதுகள் பெஞ்சது தானே, அதில் வெளியே நடந்து தெரிஞ்சிருக்கா போல், அப்போ சேத்து புண்ணாக்கிட்டு அது சேத்து புண்ணாக்கிட்டா அதால் காய்ச்சல் வந்துட்டுடா ஏலாமல் இருக்குது, காய்ச்சல் உடம்பு இல்லாமல்னு சொல்லி.
ம். ம். ஜுரம்.
சரி டேப்லெட் எடுத்துட்டீங்களான்னு கேட்டேன். நான் டேப்லெட் தான் போட்டிருக்கேன். சரி இருங்கோ, நாங்கள் நாளைக்கு அப்படின்னு சொன்னால் வாரம்னு சொல்லி தான் இருந்தோம். காலையில் வலிக்கிட்டு தெய்வானம் பாட்டிகிட்ட போவோம்னு தான் இருந்தது.
ம்.
அதுக்குள்ளே இப்படி ஒன்று சொன்னோடனே இப்போ யாருக்கிட்டையும் டக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா கதைச்சி சொல்லி இருந்தேன்னு சொன்னால் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. நான் உடனே இப்படி தகவல் அறிஞ்சோடனே வலிக்கிட்டு வந்தது எனக்கு தெரியும் தானே.
ம்.
இப்போ கிளிநொச்சியிலேருந்து வெட்டிக்குள்ளே வாரோன்னு சொன்னால் இப்போ 300 சொச்சம் ஏதோ கிலோமீட்டர் போகணும்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வரணும்னு சொல்லிட்டு வந்துட்டு தான் அன்னைக்கு நைட் தான் வர தெய்வான பாட்டிகிட்ட சொன்னேன்.
ஆமாம்.
தெய்வான பாட்டி சொன்னாவோ இல்லை பிரகலாதன் சொல்லிட்டான்னு சொல்லி லண்டன் சொல்லிட்டான்னு சொல்லி. இப்போ நேற்றும் தெய்வான பாட்டியோட கோல் கதைச்சு நாங்கள் காய்ச்சல் எப்படி இருந்தது, இப்போ காய்ச்சல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஆனால் லைட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. என்ன செய்கிற சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு ஏற்ற மாதிரி இல்லை. வந்துட்டோம், திருப்பி எல்லாத்தையும் கொஞ்சம் முடிச்சுட்டு தான்.
கண்டிப்பாக அந்த ஒரு வீடியோ போகிறதுக்கு இன்னொரு ரீசனும் வந்து இருக்குது. நிறைய பேர் நினச்சிருக்காங்க நாங்கள் இன்னும் நார்த்தில் இருக்கோம் அப்படி சொல்லி. என்ன சொன்னால் கால் பண்ணி அந்த சைடு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கெலாம் ஹெல்பிங் பண்ணுறதுக்கு வந்து கேட்டிருந்தாங்க சில இடங்களை போய் பார்த்து. ஆனால் நான் அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன் வந்து இப்படி தான் நாங்கள் ஈஸ்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து இப்போ 15ஆம் தேதி கோர்ட்ஸ் இருக்குது, இனி அதெல்லாம் முடிச்சுட்டு இனி 18, 19 வரைக்கும் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் வந்து இங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி. ஆகையினால இப்போ அதுக்குள்ளே இங்கே ஏதாச்சும் ஹெல்பிங் பண்ண முடிஞ்சாலும் நாங்கள் பண்ணிக்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நான் சொன்னது தெரியும், 2-3 வீடியோக்குள்ளே வந்துட்டு ஆர்ஜே தமிழா வீடியோக்குள்ளெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம் வந்து இப்போது அந்த நிவாரணம் கொடுக்க வேண்டியதற்கான நிதி சேகரிப்பு நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி. ஆனால் இந்த ஒரு நிவாரணம் வந்து வித்தியாசமாக இருக்கும், பழமைக்கு வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் நாம் பண்ண ஒரு நிவாரணம் மாதிரி இல்லாமல் இப்போது நிறைய பேர் பண்ணி கொண்டிருக்கிற நிவாரணம் இல்லாமல் இது வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை அடிப்படையாக கொண்டு தான் அந்த ஒரு நிவாரணம் பண்ண இருக்கிறோம். அண்ட் அது ஒரு சப்ஜெக்ட், அது இருக்கட்டும், நாங்கள் அதுக்கான ஒரு காணொலி நாங்கள் தருவோம். பிரசாந்த் சொன்ன மாதிரி நான் நேற்று கூட வந்து தெய்வான பாட்டி கூட வந்து பேசியிருந்தேன். உடம்புக்கு முடியல, காய்ச்சல் ஜுரமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நாங்கள் நிறைய பேர் வந்து ஆசைப்படுறது இப்படி தான். நான் நிறைய எத்தனையோ பேர் நாங்கள் எங்கள்கிட்ட சேனலில் வீடியோ காமிச்சிருந்தாலும் தெய்வான பாட்டியோ நிறைய பேருக்கு பிடிச்சி, எங்களுக்கு எப்படி பிடிச்சதோ அது மாதிரி நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. காரணம் வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்க எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, இந்த வயசுலேயும் தனிமையில் அதுவும் நிறைய பேருக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அவங்கள்ட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க ஷேர் பண்ணி கொள்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அதை வச்சுக்கொண்டு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க கீழே, ஏன் நீங்கள் ஒரே பாட்டியை வீடியோவில் காண்பிக்கிறீங்க, அவங்கள மட்டும் தான் எப்பவும் காட்டுறீங்க, மற்றவங்கள பார்க்க மாட்டீங்களா, காட்ட மாட்டீங்களா அப்படிலாம் கிடையாது. எல்லாரையும் நாங்கள் பார்க்குறது தான். ஆனால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய பேருக்கு அவங்களையும் பிடிச்சிருக்க ஒரு காரணத்தினால அவங்கள்ட்ட ஹெல்த்து அப்பப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க ஆசைப்பட்றாங்க. அதனால தான் நாங்கள் தேவையான பாட்டியை அடிக்கடி அப்போ அந்த வீடியோக்குள்ளே வந்து காண்பிக்கிறது. பட் இப்போதைக்கு நார்மலாக அவர்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனாலும் ஜுரம் அடிச்சு கொண்டு தான் இருக்குது பேராண்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைட்டா, அப்போ பார்க்க முடியாமல் போய்ட்டு அடுத்த நாள் போய் அவங்களையும் பார்க்க முடியாமல் போய்ட்டு என்ன சொன்னால் இங்கேயும் வரணும் நாங்கள் அங்கே அப்போ அங்கேயும் போகணும்னு சொன்னால் முடியாத காரியம். ஸோ ஒரு இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து ஆகணும் அப்படிங்கிறதுனால இங்கே வந்துட்டோம். இப்போ ரீசெண்டாக இப்போ கிட்டத்தில் வந்து போவோம், இங்கே முடிக்க வேண்டிய சில அலுவலர்கள் வந்து முடிச்சுட்டு அங்கே இங்கேருந்து கிளம்புவோம். இன்னொரு விஷயம் சொல்லிக்கொள்கிறோம், இந்த டைமில் வந்து எல்லா பேரும் வந்து ஹெல்த்தை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க. காரணம் இப்போ வயசு இப்போ டீனேஜ் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு தொற்று நோய்கள் பரவுது. ஸோ அந்த வயசு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இப்போ வேகமாக வந்து தொற்று நோயெல்லாம் வந்து பரவுதுன்னு சொன்னால் அவங்கள்ட்ட உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஆகையினால இப்போ நோயோடு இருக்கிறவங்களும் சரி, இல்லைன்னு சொன்னால் நோய் இல்லாமல் இருக்கிற வயசானவங்களும் சரி வந்து அவங்கள்ட்ட ஈஸியாக வந்து தொற்று நோய்கள் வந்து பரவிடும். அதனால அந்த தண்ணிகள்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து கீழே நடக்கிறதோ சரி, இல்லைன்னு சொன்னால் அந்த இடங்களை க்ளீன் பண்ணுறதோ சரி, அப்படி இருந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் எனக்கு கூட வந்து தடுமல் வந்துட்டு எல்லாமே இருக்குது. அண்ட் அதே மாதிரி எனக்கு முதல்ல வந்து பிரசாந்துக்கு வந்துட்டு இப்போ எங்களுக்கே வரும்போது வந்து இப்போ நாங்கள் கூட ஒரு சில இடங்களில் தெரிகிறதுனால எங்களுக்கு இப்போ காலில் சேத்துப்புள்ள அப்படி இப்படி வரலாம். ஆனால் எங்களுக்கு இன்னும் அது வரல. ஆனால் வயசானவங்களுக்கு ஈஸியாக வந்து அவங்களோட தோல் சொட்டாகிறதுனால வந்து அது வந்துடும். அதனால கொஞ்சம் வயசானவங்களை கொஞ்சம் பத்திரமா இருந்து கொள்ளுங்க. இன்னொன்று சின்ன பிள்ளைகளை வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் கால்வாய் அப்படியான பகுதிகளில் தண்ணிகள் நீர்க்குட்டைகள் வந்து தேங்கி இருக்கும். ஆகையினால அவங்களை கொஞ்சம் சூதானமாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க. அண்டு இன்னொரு விஷயம், எங்ககிட்ட நிறைய பேர் சொன்னீங்க, தம்பி நீங்கள் நிறைய நல்ல நல்ல விஷயங்களை காண்பிக்கிறீங்க, இப்படி இப்படி இருக்குது அப்படிங்கிறத காண்பிக்கிறீங்க, ஆனால் உங்களோட உயிரை வந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேக்ஸிமம் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு எங்களோட உடம்பை நாங்கள் வந்து பார்த்துக்கொள்கிறோம். Thank you. எங்கள் மேலே எத்தனை பேர் வந்து இவ்வளவுக்கு கரிசனையாக இருக்கிறீங்க, இவ்வளவுக்கு அக்கறை எடுத்துக்கொள்கிறீங்க அப்படின்னும் போது எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் இதுக்கு முதல்ல வந்து எங்களோட ஃபேமிலியை தவிர வேறு யாரும் எங்கள் மேலே அன்போ அக்கறையோ பாசமோ காட்ட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி எங்களுக்குன்னு சொல்லி உலகம் பூராவும் எத்தனையோ சொந்தங்கள் இருக்கிறாங்க. எங்கள்கிட்ட கெரியர் எப்படி இருக்கணும் அண்ட் எங்கள்கிட்ட ஃபியூச்சர் லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் அவங்க மோட்டிவேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அண்ட் எங்கள்கிட்ட ஹெல்த் எல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி அவங்க சில விஷயங்கள் சொல்லும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்ன இப்படி தானே சொல்கிறேன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு இராணுவ வீரர் எடுத்துக்கொள்ளுங்க, மிலிட்ரி எடுத்துக்கொள்ளுங்க, அவங்கள்ட்ட உயிர் போகும், அவங்க அந்த இடத்துல நின்று தான் ஆகணும்னு தெரிஞ்சும் வந்து அவங்க அந்த ஒரு வேலையை பண்ணுறாங்க, அது அவங்கள்ட்ட வேலை. பட் இருந்தாலும் நிறைய பேர் ஆறுதல் சொல்லுவாங்க. அண்ட் அதே மாதிரி எங்கள்கிட்ட வேலை இதுதான், ஒன்றும் பண்ண இயலாது. வெள்ளமோ புயலோ மழையோ அந்தந்த இடங்களுக்கு போய் அந்தந்த என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத காட்டுறது தான் வந்துட்டு ஒரு ரிப்போர்ட்டரை சரி, ஒரு மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்களோட சரி, யாராக இருந்தாலும் அவங்களோட வேலையாக இருக்கும். ஸோ எங்கள்கிட்ட ஒர்க்கு நாங்கள் பண்ண தான் ஆகணும். அது பயங்கர மழை பெய்தாலும் சரி தான், பயங்கர வெயில் அடித்தாலும் சரி தான், நாங்கள் காண்பிக்க வேண்டியது தான் இருக்கும். ஏன்னா
அதுக்குன்னு நாங்கள் இராணுவ வீரர்களோட எங்களை நாங்கள் ஒப்பிடலை.
ஒப்பிடலை.
என்ன ரீசன்னு சொன்னால், இப்போ மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதாவது மீடியான்றதுல நிறைய பிரிவுகள் இருக்குது.
இருக்கு.
படம் செய்கிறது, பாட்டு இது செய்கிறது அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ நியூஸ் என்ற கேட்டகரிக்கு வரக்குள்ளது, இப்போ ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டரும் கேமராமேனும் அந்த ஒரு பிரச்சனையும் ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னால் அந்த இடத்த போய் அங்கே என்ன நடக்குதுன்றதை மக்களுக்கு வெளிக்கொண்டு வர்றது தான் அவங்களோட நோக்கம்.
ம். ம்.
அடுத்தது சில பேர் சொல்லுவீங்கன்னா, நீங்கள் தம்பி தெரிஞ்சு வச்சுட்டு அந்த இடத்த போகிறீங்கன்னு. இப்போ போகிறோம், ஆனால் நாங்கள் எவ்வளோ மேக்ஸிமம் அவதானமாக இருக்கலுமோ அவ்வளவுக்கு இருக்கும்.
ம். ம்.
ஆனால் சில பேர் என்ன செய்ய விளையாட்டுத்தனமாக ஒரு இடத்த போகக்கூடாத இடத்த போகிறீங்க, ரீல்ஸ் பண்ணி போடுறீங்க.
ஆ.
அது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. இப்போ நீங்கள் சம்டைம் போடுற ரீல்ஸ் கொஞ்சம் ரீச் ஆகிட்டுன்னு சொன்னால் இப்போ இருக்கிற அந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற சில பேர் அதை பார்த்துட்டு நம்மளும் செய்வோம்னு சொல்லி வலிக்கிடுவாங்க, அந்த இடத்துக்கு போவாங்க.
ம்.
அடுத்தது இப்போ உடைஞ்ச சில இடங்களை பார்க்க போகிறீங்க, அடுத்தது நீர்நிலைகளுக்கு போகிறீங்க. போகிறது சரி, அது போகணான்னு சொல்ல இயலாது, அது உங்களோட இது. ஆனால் போகிற நீங்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்க, விளையாட்டுத்தனமாக சில விஷயங்கள் செய்யாதீங்க. என்றால் நாட்டில் நடக்கிற பிரச்சனைகள் தெரியும். இப்போ கூட நாடு முற்றாக சீர்நிலைக்கு வரையில இன்னும் மீட்பு பணிகள் தேடிக்கொண்டு தான் இருக்குது. UAE ஆகட்டும், அடுத்தது சவுதி அரேபியா ஆகட்டும், அடுத்தது ஜப்பான் ஆகட்டும், எல்லா நாட்டிலையும் இருந்து நம்மளோட நாட்டுக்கு வந்து எவ்வளோ மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணி கொண்டிருக்காங்க.
ம்.
ஆனால் வடக்கு கிழக்குலையும் மலையத்திலையும் ஒப்பிடும்போது மலையத்தில் பொருட்சேதம் கூட உயிர்ச்சேதம் கூட, வடக்கு கிழக்கில் பொருட்சேதம் மட்டும்தான் பகுதி ஒப்பீட்டளவில் கொஞ்சம் இதாக இருக்குது.
ம். பகுதி அளவுல, ஒப்பீட்டு அளவுல.
ஏன்னு சொன்னால் நம்மளோட சைட் வளமையாக அந்த வெள்ளப்பெருக்கு, வெள்ளம்னு சொன்னால் மாறி அது டிசம்பர் மாதங்களில் வெள்ளப்பெருக்குன்றது போடுறது அவசியம் போடும்.
ம்.
ஆனால் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் எல்லாத்துலேயும் இருந்து தப்புறது வவுனியா தான்.
ஆமா.
நடுவில் இருக்கிறதால வெள்ளத்துலேயும் இருந்து சரி என்னத்துலேயும் இருந்து தப்புறது. ஆனால் இந்த முறை வவுனியாவே ஃபுல்லாக ஒரு ஆட்டம் காட்டிட்டு எல்லாரும் நிறைய பேர் ஜெய்சியநாடு வீடியோவில் கூட பார்த்தனாங்க, வீடு இதெல்லாம் மிதஞ்சிட்டு ரோட்டில் கூடாரமெல்லாம் போட்டு இருக்காங்க.
கடுமை. ஆமா.
அதெல்லாம் பார்க்கும்போது மனசு ஒரு மாதிரி இருக்குது, ஒன்றும் செய்ய இயலாது. அது சில பேர் இப்போ அரசாங்கத்தை போல சொல்லி கொண்டு இருக்கணும், இப்படி செய்திருக்கலாம் அப்படி செய்திருக்கலாம், ஏன் இப்படி மக்களை அழிச்சிட்டாங்கன்னு சொல்லி. ஒரு இயற்கை அனர்த்தத்தை அரசாங்கம் ஒன்றுமே செய்ய இயலாது, என்ன முன்னாயத்தமாக இருக்கலாம்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் சில பேர் சொல்கிறாங்க இப்படி ஒரு நடக்க போகுதுன்னு சொல்லி வானிலை அறிக்கை விட்டிருக்கலாம் தானே என்று சொல்லி.
ம்.
அது என்னமான்றது நமக்கு தெரியல. அது அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா இல்லை அது நடந்ததுக்கு பிறகு தான் தெரியுமான்னு சொல்லி, ஏற்பட்டதுக்கு பிறகு திருப்பி அந்த மாவிலார் உடைய போகுதுன்னு சொல்லி இதுன்னு சொல்லி அந்த மூதூர் மக்களை காப்பாற்றிட்டாங்க.
சரி.
இப்போ அப்படியெல்லாம் செய்யாம இருந்தால் மூதூர் மக்கள் சரியான பாரிய உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும்.
ம். உயிர் சேதம் பயங்கரம்.
இந்த மாவிலார் உடைச்ச பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது உடைச்ச சின்ன ஒரு துண்டு மாதிரி தானே இருக்குது. ஆனால் தண்ணி அவ்வளோ புதுசாக வந்திருக்கு. என்ன சொன்னால் மாவிலார் ரோன் ஃபுட்டேஜ் நேற்று நான் ஏதோ சோசியல் மீடியாவில் ஏதோ வந்தது நான் பார்த்தேன்.
ம்.
நான் உடைச்சது ஓரளவுக்கு அந்த பெருசுன்னு அந்த ரோனில் பார்த்ததா தெரியும், அப்படி ஒரு மாதிரி இருக்குது.
ம். ம்.
ஆனால் அவ்வளோ நான் யோசிச்சேன், நான் இப்படி அடிச்சு வர அளவுக்கு தண்ணி எப்படிடா வந்தது
ஸோ அந்த மாவிலாறு குளம் உடஞ்சி அதுக்கு கீழே இருக்க இன்னொரு சின்ன குளத்துக்குள்ளே பாஞ்சு அந்த குளம் உடஞ்சி தான் ரெண்டு குளத்தோட தண்ணி வந்து அவ்வளோ போசம் வந்திருக்கு.
ம்.
இப்போ அந்த இடத்துலேருந்து வரும்போது சுலா வரும்னு சொன்னால் இறக்கத்துலேருந்து தாண்டி வரும்போது நீ ஸ்பீடாக வந்து கொண்டே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வானத்தை நோக்கி கல் வீசும்போது ஸ்லோவாக போகும், அது கீழே இறங்கி வரும்போது பயங்கர ஸ்பீடாக வரும். அப்படித்தான் வந்து ஓகே. ஆனால் இப்போதைக்கு வந்து நிறைய மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொன்னால், அசாதாரணமாக இருக்க மாட்டாங்கன்னு சொன்னால், வானிலை அறிக்கையை கூட வந்து பெஸ்ட்டாக சப்மிட் பண்ணும்போது ஒரு தாளமுக்கம் இலங்கையை நோக்கி வருதுன்னு தான் சொன்னாங்க, ஒரு புயல் மாதிரி. ஆனால் அதோட வீரியம், அதோட பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி அவங்களே கெஸ் பண்ணல. ஆனால் இப்போது மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களோட பாதுகாப்பாக வந்து இருக்கும்னு சொன்னால், அடுத்த வாட்டியும் தாளமுக்கம் வருது அப்படின்னு சொன்னால் வந்து இப்படி அசாதாரணமாக இருக்காமல் ஓகே அது என்ன வேணாலும் கொண்டு வரலாம், எப்படியான பாதிப்பையும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க. அண்ட் பிரசாந்த் சொன்ன மாதிரி வடகிழக்கு பகுதிகளில் ஒப்பீட்டளவில் பகுதி அளவில் வந்து உயிராபத்துக்கள் இல்லாமல் உடைமைகளுக்கான சேதங்கள் தான் வந்திருக்கு. என்ன சொன்னால் உண்மையில் வடகிழக்கு பகுதி கரையோர பிராந்தியம் அப்படிங்கிறதுனால வருஷா வருஷம் இயற்கையான அந்த வெள்ள அனர்த்தத்துக்குள்ளே வந்து மீண்டு வரதுக்கான இது ஒரு வழிமுறைகளை கண்டுபிடிச்சிடுவாங்க, ஓரளவுக்கு பாதுகாப்பாக கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் மலையக பகுதிகளில் வந்து சடன்லி இப்படி பெரிய ஒரு பாதிப்பு கொண்டு வந்ததுனால
அந்த மண் சரிவுகள் ஏற்படுதும். ஆனால் என்னென்னு சொன்னால் அந்த ஒரே இரவோடு அந்த அழிஞ்சது தான் அந்த ஊர் என்றது தான் பெரிய இதுன்னு சொன்னால், பகல் டைமில் நடந்திருந்தாலும் ஏதோ ஒன்று விளங்கியிருக்கும்.
அது
நித்திர கொள்கிற டைமில் அப்படி ஒன்று நடந்ததால் தான் ஒருத்தர் அதை எதிர்பார்க்கையில். இப்போ கூட வானிலை அறிக்கை சொல்லியிருக்குது, முன்னாயத்தமாக இருந்து கொள்ளுங்க, என்ன எப்போ நடக்கும்னு தெரியாதுன்னு சொல்லி. அதோட மக்களை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இனம் மொழி கடந்த எல்லா மதத்தவரும் ஒன்று சேர்ந்து எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். அதை தாண்டி வெளிநாட்டவர்கள் இப்போ வரைக்கும் நம்மளோட நாடுல ரம்புகொலையில எல்லாம் நான் பார்த்தோன்னா வெளிநாட்டவரெல்லாம் இருந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கணும்.
செஞ்சு விட்ருவாங்க,
சந்தோஷமாக இருக்குது. ஆனால் முக்கியமாக சில பேருக்கு சொல்லணும், இதை வச்சு கொண்டோ அடுத்தது இனத்தை வச்சு கொண்டோ அரசியல் பண்ணுறதை கொஞ்சம் நீங்கள் தவிர்த்துட்டு மக்களுக்கு சேவையை செஞ்சீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தவிர்த்துக்கலாம் கண்டிப்பாக. சொன்னால் பாகிஸ்தான்லேருந்து வந்த அந்த ஒரு இதை கூட வச்சு இப்போ நிறைய பேர் வீடியோஸோ அதை இதை வந்து பண்ணி கொண்டு இருக்கிறீங்க, அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னு அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ இந்த டைமில் வந்துட்டு யாருமே அரசியல்வாதிகளோ யாரோ உயர்ந்தவங்களோ யாரோ மேல் சாதிகளோ அந்த இதெல்லாம் பார்க்காங்க. எல்லாருமே வந்து சமமாக இருந்தீங்கன்னு சொன்னால் தான் நாட்டை மறுபடியும் கட்டி எழுப்ப முடியும். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஹெல்ப்பாக இருங்க. அரசியலை வந்து விட்டு தள்ளிட்டு இதுக்குள்ளே எல்லாரையுமே வந்து பொதுமக்களாக வந்து எல்லாமே மனுஷனாக வந்து நினச்சி எல்லாருமே இறங்கி வேலைகளை வந்து பாருங்கள். அதுதான் அடுத்த சந்ததிக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு வருங்காலத்தை வந்து கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், இந்த ரீல்ஸ் பண்ணுறாங்க, பிரசாந்த் சொன்ன மாதிரி வந்து அந்த உயிராபத்துக்கள் இருக்கிற இடங்களில் போய் ரீல்ஸ் அது இது பண்ணுறதை வந்து தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொன்னால், மலையகத்தில் கூட வந்து மண் சரிகிற இடத்த வந்துட்டு வேடிக்கையாக பார்க்க போனவங்களோட உயிர்கள் தான் போயிருக்குது. அந்த வீடியோ கூட வந்து தீவிரமாக வந்து சோசியல் மீடியாவிலாம் வந்து பரவி இருந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தூரத்துலேருந்து தூரத்து டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. மற்றவங்க வந்து கிட்ட போய் போனதால் மண் சரியப்போ அப்படிங்கிறனால அவங்க ஓடி வர ட்ரை பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் அவங்கள அது மூடிட்டு சொன்னால் அந்தளவுக்குலாம் வேடிக்கை பார்க்க போகிறீங்க. இப்போ குளங்கள்லாம் வந்துட்டு தண்ணி நிரம்பி இருக்கு, வான்கதவு திறக்கிறாங்கன்னு சொல்லி அதை வந்து இப்படி நீங்கள் வீட்டில் இருந்தாலும் இப்போ பார்க்கலாம். எங்களை மாதிரி நிறைய சோசியல் மீடியாக்களோ இல்லைன்னு சொன்னால் மற்ற மற்ற டிவி சேனல்களிலையோ மற்ற மற்ற ஊடகங்கள்லேயோ அதை வந்து எப்படியும் காண்பிப்பாங்க. இப்போ நீங்கள் வீட்டில் இருந்து கூடயோ பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் அந்த ஸ்பொட்டுக்கு போய்த்தான் அதை பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. என்ன சொன்னால் அது ஜொலி பண்ணுற ஒரு லைஃப் கிடையாது. இது வந்து ஆபத்தான ஒரு இடம். அப்போ அந்த ஆபத்துக்களை நீங்கள் வீட்டில் இருந்து பார்த்துக்கொள்ளுங்க. எந்தெந்த இடத்துக்கு போனால் நம்மள்ட்ட உயிர் வந்து சேஃபாக இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கொள்ளுங்க. எல்லாமே வளமைக்கு திருமணத்துக்கு அப்புறமா நீங்கள் ஜோலி பண்ணுங்கள். பழைய லைஃபுக்கு வந்து திரும்புங்க. அதுதான் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
அடுத்தது என்ன விஷயம்னு சொன்னால், சில பேர் கொமெண்ட் எழுதினோம். என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் எப்படி வீடியோ இது வரைக்குமே நாங்கள் அப்லோட் பண்ணதில்லை. ஒரு நாளைக்கு 3 வீடியோ 2 வீடியோன்னு சொல்லி சில பேர் எழுதினோம். அப்படி அனர்த்தம் வந்தது உங்களை போல் யூடியூபர்ஸுக்கு நல்ல வாழ்வு, அடுத்தது இதை வச்சு என்ன உழைக்கிறீங்க அப்படி என்று இல்லை. என்னென்னு சொன்னால், இப்படி நாங்கள் வீடியோ போடுறது நாட்டு நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி வெளியே இருக்கிறவங்களுக்கும் தெரியணும்.
டைமுக்கு டைம் அப்டேட்.
சில மக்கள் என்னென்னு சொன்னால், இப்போ இரணைமடு குளம் எல்லாம் உடைய போதும்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்கள் அதுக்கு போகக்கூடிய வசதி இல்லை. வட்டக்கச்சி சைடு இருக்கிறவங்கெல்லாம் அந்த ரோட்டு பிளாக் ஆனதால் எந்த வழியால் போவாங்கன்னு தெரியல. அதுகளை தான் நாங்கள் இப்போ நாங்கள் ரெண்டு ஏரியாவுக்குள்ளே எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி தான் அப்டேட் பண்ணி கொண்டு இருந்தோம். சில பேர் சொன்னாங்க, நீங்கள் தம்பி மட்டக்களப்பு தான், மட்டக்களப்பு விட்டுட்டு இங்கே வந்துட்டு நீங்கள் வீடியோஸ் போடுறேன்னு. எங்களுக்கு அப்படி இல்லை. நியூஸ்ன்ற ரீதியில் நாடு பூராவும் நாங்கள் நுவரெலியாவுக்கும் போயிருக்கோம், பதில் போயிருக்கோம், எல்லா சைட்டும் நாங்கள் போயிருக்கோம். கொழும்பு போய் கொழும்புலேயும் வீடியோஸ்கள் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை போல் நாங்கள் ரெண்டு டீமாக நின்று நாங்கள் நானும் பிரகலாதனும் அங்கே வடக்கில் நின்னாங்க. திவா கிஷோர் டசாலியாக்கள் இங்கே மூதூர் வேணுமா, பெட்டிக்குள்ளே வேணுமா, என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி வெறுகளில் வீடியோ அப்லோட் பண்ணி கொண்டிருந்தவங்க. கமெண்ட் பண்ணுறவங்க சில யோசிக்கணும். இப்போ அந்த மழை வெயிலுன்னு பாராமல் இப்போ ஜானையில் நாங்கள் டெத் ஆகியிருந்தால் அது ஒரு விஷயம். அடுத்தது சொல்லக்கூடாது, இப்போ நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட 3 இடத்த பைக் ஆக்சிடென்ட். எங்களில் பிள்ளையே இல்லை, சும்மா சும்மா வந்தவங்க எங்களில்
ஆமாம், 3 வாட்டியும் மறக்க முடியாத ஆக்சிடென்ட்.
என்னென்னு சொன்னால், நாங்கள் கண்ட்ரோல் பண்ணத்தால தான் நாங்களும் உயிர் தப்புனா அவங்களோட உயிரும் பாதுகாக்கப்பட்டது.
தப்பி அவங்களும்
நாங்கள் சொன்னாங்க, நாங்கள் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணத்தால தான் நீங்கள் தப்பிச்சிங்க. அப்படி நாங்கள் கண்ட்ரோல் பண்ண சொன்னால் எங்களுக்கு பாதிப்பு குறைவு, ஆனால் அவங்களுக்கு தான் பாதிப்பு கூட வந்துருக்கு.
பாதிப்பு கூட. அதே வந்து பெரிய வாகனமாக இருந்திருந்தால் அவங்களோட உயிர் கூட போயிடுது.
நான் சொன்னேன், இப்போ எங்களோட வாகனத்துக்கு போனால் பஸ்ஸோ லொரியோ வரும்னு சொன்னால் நீங்கள் அது சொல்லக்கூடாது, அன்றைக்கு அவங்க டெத் தான். ஏன்னா அப்படி சடன் பிரேக் போட்டவங்க சில பேர். அடுத்தது சில பேர்
ராங்காக வந்து பெயின் பண்ணுறது.
என்ன சொன்னால் ராங் ரோட்டுன்னு சொன்னால், இப்போ வழி இப்போ கடக்க போகிறோம்னு சொன்னால் வாகனம் வருதா இல்லையா எதுன்னு சொல்லி அதை ரெண்டு பக்கம் பார்த்து தான் மாறணும், வாகனம் தூரத்தில் வருதான்னு சொல்லி அப்படி நிறைய விஷயம் நடந்து. அடுத்தது பைக் ஓடிக்கொண்டிருக்கும் போது மர கிளை ஒன்று உடைஞ்சு காலில் விழுந்தது அப்படின்னு சொல்லி என்ன சொன்னால், நாங்கள் ஓப்பனாக சில விஷயம் சொல்லல.
ம்
அது என்ன அங்கே இருக்கும்னு சொன்னால் வீட்டாக்கள்கிட்ட அந்த விஷயங்கள் சொன்னாலும் வீட்டாக்களை கொஞ்சம் பயப்படுவாங்க, இல்லை நீங்கள் வேணாம் வந்துடுங்கன்னு சொல்லி.
ம்
அதெல்லாம் சில விஷயங்களை நாங்களும் இதுன்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளே நாங்கள் கதைச்சு கொள்வோம். அதுக்கு தான் சில பேர் அந்த எழுதுகிறவங்க கொஞ்சம் யோசித்து அவரவர் நிலைமையில் நின்று சில விஷயங்களை யோசிச்சிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
யோசிச்சாலே இருக்கணும் எனக்கு.
இதோடு
ஓகே, இப்படி தான் பிரதர் வந்து சில பேர் வந்து அப்போ அவங்கள்ட்ட சைடில் இருக்கிற நிலவரங்களை மட்டும் தான் பார்ப்பாங்க. அடுத்தவங்கள்ட்ட நிலைமைகளை வந்து புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. பட் நாங்கள் அப்படி கிடையாது, எல்லா பட்ட நிலவரங்களையும் புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் நாங்கள் டெய்லி ஓட்டத்திலே இருக்கிறோம். எங்களுடைய ஜேர்னி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடங்களை புதுசு புதுசாக பார்க்குறது, புது புது மனிதர்களை பார்க்குறது, புது புது இடங்களை பார்க்குறது. அப்போ எல்லா விஷயங்களும் எங்களுக்கு நிறைய அனுபவங்கள் வந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த வாகனம் எங்கெங்கெல்லாம் வந்து எந்தெந்த ரூட்டில் எப்படி ஓட்டுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் பார்த்துருக்கோம்னு சொன்னால் நிறைய வாட்டி நாங்களே அவங்களால போக பார்த்துருக்கோம். அந்தளவுக்கு அப்புறம் நிறைய அனுபவங்களை நாங்களும் வச்சுருக்கிறோம். பட் வந்து அடுத்தவங்கள வந்து நாங்கள் விமர்சனம் பண்ணுற அளவுக்குலாம் கிடையாது. ரைட். அப்போ நாங்கள் என்ன பேச வந்து என்ன வரைக்கும் பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. காரணம் என்ன சொன்னால் இதுக்கெல்லாம் தனித்தனியாக வீடியோ போட்டுருக்க முடியாது. உண்மையில் இது வந்து ஒரு இரங்கல் வீடியோ. ஸோ வந்து பிரசாந்தோட அம்மா இந்த ஆத்மா வந்து சாந்தி ஆகிறதுக்கு நாங்கள் வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அண்ட் அந்த ஒரு வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இரங்கல் ஒரு வீடியோவில் வந்து மற்ற சொன்ன விஷயங்கள் எல்லாமே மிக இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதாவது வடக்குலேருந்து கிழக்கு வரைக்கும் வரக்கூடிய ரூட் வந்து கிளியர். ஆனால் ஓரளவுக்கு பார்த்து சூதானமாங்க. அதுவும் நைட் டைமில் ட்ரைவிங் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் இன்னும் பார்த்து சூதானமாவாங்கன்னு சொன்னால் மூதூர் பக்கம் உள்ள ரோட் பயங்கர மோசமாக இருக்குது.
ஆனால் இப்பயும் மழை பெய்தான், முதல் சீர்லிங்கோ மழை பெய்தான்.
ம்
தெய்வானைப்பாட்டி சொன்னாங்க நேற்றெல்லாம் அதனால் சரியான மழை பேஞ்சு கொண்டிருந்தான்.
ஆமாம்.
பெட்டிக்குள்ள உள்ள மழை நான் சொன்னேன், நீங்கள் லைட்டாக இருட்டி வருது பாட்டி, லைட்டாக தூறுது, ஆனால் இல்லைன்னு சொல்லி, இல்லைடா பேர் அண்ணிஞ்சல கடும் மழை பெய்யுது.
அந்த நைட்டு பெரிய பாட்டு மட்டும் வந்து பெஞ்சது, இஞ்சால பெஞ்சதா அங்கால பெஞ்சது?
கொஞ்சம் இல்லை இங்கேயும் பேஞ்சது. ஆனால் அவ்வளவுன்றதுக்கு இல்லை, முதல் பேஞ்சு அந்த மழையை பார்த்ததால இதுக்கு அப்புறம் என்ன மழையை பார்த்தா நமக்கு ஒரு நார்மலாக தானே இருக்கும்.
ம் அதுதான்.
அது சொன்ன நீங்கள் வாரன்னு சொன்னால் பார்த்து வாங்கன்னு சொன்னால் மழை பேஞ்சு கொண்டு இருக்கு அதிகமானு சொல்லி.
ம் ம்
அதால் தான் இருக்கிறவங்க சேஃபாக எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட முக்கிய ஆவணங்களை எப்போயுமே கையில் ஒரு பேக்கில் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க.
வச்சுக்கோ.
சின்ன பிள்ளைய வச்சுக்கொள்கிறவங்க அதுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது அந்த டெப்லெட் போடுறவங்க டெப்லெட் முடிய போகணும்னு சொன்னால் முன்கூட்டி ஃபார்மசிலேயோ ஏண்டா எல்லாம் ப்ளாக் ஆகிட்டுன்னு சொன்னால் குளிசை டேப்லெட் வேண்டிக்குரிய வசதி இருக்கா இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்குரிய டேப்லெட் அதுகள் அடுத்தது சில வருத்தம் இல்லாட்டியும் சில டேப்லெட் முக்கியமான டேப்லெட்டெல்லாம் வேண்டி வச்சுக்கொள்ளுங்க.
ம்
எப்போ என்ன நடக்கும்னு சொல்லிடல. அது வடக்காக இருந்தாலும் கிழக்காக இருந்தாலும் இப்போ இலங்கை, இப்போ இந்தியா இலங்கையில இப்படி தான் இப்போ இந்தியாவிலையும் சில இடத்த போட்டுட்டு ஸோ மக்கள் முக்கியமாக அவதானமாக இருந்து கொள்ளுங்க.
ம்
உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை நீங்கள் தான் பாதுகாத்து வச்சுக்கொள்ளணும். அடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம். கடைசியாக வந்து உயிர் நீத்த பிரசாந்தி நம்ம அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அண்ட் அதே மாதிரி நாடு முழுக்க வந்து எத்தனை உயிர்கள் வந்து இறைபதம் அடைஞ்சிட்டு ஸோ இறந்தவங்க எல்லாரோட ஆத்மாவும் சாந்தி அடையிறதுக்கு நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அதே மாதிரி களங்களில் நின்று நாட்டை மீட்டெடுக்கிறதுக்காக போராடி கொண்டிருக்கிற இராணுவ வீரர்கள், வைத்தியர்கள், மற்ற மற்ற அரசு உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள்கள் எல்லாருக்கும் வந்து நன்றிகளும் சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் அவங்களோட உயிர் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வந்து நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நாங்கள் இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.